Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மாதரை கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் திமுக மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் மாவட்ட ஒன்றிய நகர முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேனி எம்பி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை வெற்றி பெற வைப்பது குறித்து மாவட்ட செயலாளர் மணிமாறன் நிர்வாகிகளிடம் ஆலோசனையில் ஈடுபட்டார். இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதை எந்த நிலையில் நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று சொல்லி வாய்ப்பு
நாலு பேரை சேர்த்துட்டு அப்படியே அவங்க அங்கங்க வெளியில எங்கேயும் அலையாம அவங்கவுங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில வேலை செய்யணும் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். அதற்காக
கட்சி அலுவலகத்தை துவக்கி வைக்கணும். அதற்கான முயற்சியையும் தலைமையில கேட்டு செஞ்சிருவோம். நீங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய தோழமைத்துறை நிர்வாகிகள்லாம் அங்க இருக்கிற ஒன்றிய நகர செயலாளர் நான் சந்திக்கிறதெல்லாம் மாவட்ட நிர்வாகிகள்லாம் சந்திக்க முடியும். நான் என்னுடைய இதுல நான் சந்திக்க திட்டங்களை வகுத்திருக்கிறோம். நம்ம இந்திய கூட்டணியுடைய திட்டங்கள் அவ்வளவு இருக்கு. அது அது மிக மிக முக்கியம். இன்றைக்கு சந்திக்கிறோம், கூடி கலையிற கூட்டமாக இருக்க வேண்டாம் என்று மகிழன் சொன்னார். அதே போல வரும்போது எஸ் ஓ தங்கப்பாண்டியன் கூட சொல்லிட்டு வந்தாரு. யார் யாரை சந்திக்கணுமோ அப்படின்னு சொல்லி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்தந்த சமுதாயத்தை நிற்கிற சொல்லி நம்ம பொது வெளியில பேச முடியாது. அப்ப மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கோ அவங்க வாக்களிப்பாங்க. நிச்சயமாக மக்கள் ஒரு தீர்வான போட்டுறாங்க. அது நாங்க திமுக காரங்க எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம். வாக்காளர்கள் மனநிலைமை புரிஞ்சு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. நாங்க திமுக பல பேர் கைவிட்டு நீ மறுபடியும் மக்களை கைவிடுறதுக்காக ஒரு தொகுதிக்குள்ள வந்திருக்கிறாரு. ஒரு மாய ஏற்படுத்துகிற டிடிவி யார் நம்பி வந்தான்னு சொல்லுங்க.